வணக்கம். இப்பொழுது இரண்டாம் பகுதியை பார்ப்போம். யோகா பயிற்சி, உடற்பயிற்சி இவை அனைத்திலும் முட்டி போட்டு பல பயிற்சிகளை பலர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது போன்ற பயிற்சிகளை தவிருங்கள். இது போன்று செய்யலாம். முட்டி பகுதியில்தான் உங்கள் பாரங்களை அனைத்தையும் வைத்து எந்த விதமான பயிற்சிகளையும் செய்யாதீர்கள். ஒன்று இரண்டு அல்ல, பல நூற்றுக்கணக்கான பயிற்சிகள் உள்ளன. யோகாசனம் மற்றும் உடற்பயிற்சி மற்றும் நாம் செய்யும் அனைத்து பணிகளிலும் அது போன்ற பயிற்சிகளை தவிர்த்து விடுங்கள். அதாவது இப்படி முட்டி போடுவது, இப்படி முட்டி போடுவது, இந்த பயிற்சி, முட்டி போட்டு புஷ்அப் பண்ணுவார்கள். இது போன்ற பயிற்சிகளை தவிர்த்து விடுங்கள். இது போன்ற பயிற்சிகள் அனைத்துமே நம் உடல் முட்டிகளை பலவீனப்படுத்தும். அதே போன்று முட்டிகளை வைத்து செய்யும் பயிற்சினால் கால் முட்டிகள், கை முட்டிகள், இந்த பகுதி, இந்த பகுதி, பிறகு தரைகளில் இந்த கணு படும்படியாக எந்த பயிற்சியும் செய்யாதீர்கள். இதுவும் கருப்பாக மாறும். பலருக்கு இந்த இடமும் கருப்பாக இருக்கும். கருப்பு நிறமாக மாறுவதற்கு என்று இல்லாமல் எலும்புகளின் தேய்மானமும் அதிகரிக்கும். அதனால் மூட்டு வலியும் அதிகரிக்கும். ஜவ்வு பகுதிகள் கிழிவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஜவ்வு பகுதியை கிழிவதற்கு காரணங்கள் அதிகப்படியான சதை பகுதிகள் இருந்தால், இப்பொழுது கால்களில் இப்பொழுது நாம் இப்படி மடக்கி வைக்கிறோம். இதில் நாம் இப்படி வைத்தால் இதை மடிக்கும் போது மேல் பகுதியில் உள்ள உள்ளே உள்ள சதைகளும் ஜவ்வுகளும் தேய்மானம் அடையும். அதனால் பல பிரச்சனைகள் ஏற்படும். அது போன்ற விஷயங்களையும் தவிர்த்து வருவது சிறப்பு. பலரை கண்டிருப்போம், படுக்கையில் படுக்கும்போது கைகளை இப்படி வைப்பது அல்லது இப்படி வைப்பது. இந்த பகுதியில் யாரும் தயவு செய்து அழுத்தாதீர்கள். மேல் பகுதியில் ஏதாவது பயிற்சி செய்வதாக இருந்தால் செய்யலாம். பயிற்சி செய்வர்கள் அனைவரும் இந்த பகுதியில் அழுத்துகிறார்கள், அதையும் செய்யக்கூடாது. இப்படி வைத்து ஃபோன் பார்ப்பது, இது போன்ற பகுதிகள், இது போன்ற செயல்களை தவிர்த்து விடுங்கள்.
கால்களின் இது போன்று மேட்டான பகுதிகளில் வைத்தால் இந்த முட்டிகள் தேய்மானம் அதிகமாகும். அதனால் இது போன்று செய்யவும் கூடாது. இது போன்று மேலான பகுதிகளில் அமர்ந்து கொண்டு கால்களை இப்படி வைப்பதும் செய்யக்கூடாது. கால்களை இப்படி மேல் வைத்து இந்த பயிற்சியும் செய்யக்கூடாது. படுக்கையில் அமர்ந்து கொண்டு அல்லது உடற்பயிற்சியில் இது போன்ற பயிற்சிகளை தவிர்ப்பது சிறப்பு. இப்படி செய்வது, இப்படி சுழற்றுவது, இது போன்ற பயிற்சிகளை தவிர்த்து விடுங்கள். பலர் இது போன்ற பாரங்களை கால்களால் இப்படி தள்ளுவது அல்லது இப்படி தள்ளுவது, இப்படி தள்ளுவது, இது போன்ற செயல்களையும் தவிர்த்து விடுங்கள். பக்கெட்டுகளில் இது போன்று தண்ணீர் இருக்கும்போது இது போன்று நாம் அனைத்தையும் தள்ளினால் இந்த பாதம் முட்டி பகுதியும் இந்த பாதத்தின் முட்டி பகுதியும் பலவீனம், அதாவது முட்டி தேய்மானம், சதை தேய்மானம், இப்படி அனைத்து பிரச்சனைகளும் ஏற்படும். அதையும் தவிர்த்து விடுங்கள்.